இந்த செய்வினை கோளாறு இருக்குது, மாந்திரிக பாதிப்பு இருக்குது, தீய சக்திகள் நடமாட்டம் இருக்குது அப்படின்னா இந்த வசிய சாம்பிராணியை வந்து உங்கள் இடத்துல புகையாக போட்டிங்கன்னா, சாம்பிராணி மாதிரி புகையாக போட்டால் அந்த இடத்துல வந்து அந்த தீய சக்தி விலகிடும், தெய்வ சக்தி உள்ளே வரும். குலதெய்வம் கட்டு இருக்குது, குலதெய்வம் வீட்டுக்கு வரணும்னாலும் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வலம்புரிக்காய் இதெல்லாம் நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். வெண்கடுகு, நாயுருவி, கருப்பு குங்குளியம், படிகாரம், கோஷ்டம், மரமஞ்சள், அழிஞ்சில், ஏரழிஞ்சில் விதை, மருதாணி விதை, குதிரை சாணம், யானை சாணம், காராம்பசு சாணம். காராம்பசு சாணம் நோட் பண்ணுங்க. வெள்ளருக்கு வேறு, குக்கல், கருஞ்சீரகம், மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, சம்பங்கிப்பூ, வசம்பு, பூலாங்கிழங்கு, கோரைக்கிழங்கு. ஸோ இதெல்லாம் வந்து பொடி பண்ணிங்க. பொடி பண்ணி கருப்பு குங்குளியம் இல்லை வெள்ளை குங்குளியத்தில் கலந்துங்க. சேவனை கோளாறு இருக்கிற இடத்துல மாந்திரிக பாதிப்பு இருக்குது, தீய சக்தி நடமாட்டம் இருக்குது, இல்லை ஒரு இடம் வந்து விளங்கவே இல்லை, வியாபாரம் நல்லா நடக்கணும், அந்த மாதிரி இடங்களுக்கு இதை வந்து.